சேலம் பக்கத்தில் கந்தாசிரமம்னு சொல்லிட்டு சேலத்தில் தான், சேலம் பக்கத்தில் சேலத்துலேயே தான், கோயம்புத்தூர் பைபாஸில் இருக்குது. அது போகிற வழி இது. அது ஏற்காடு போகிற வழி மாதிரியே இருக்கும் அது. மேலே கோயில் போய் காட்டுறான் பாருங்க, வழி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஏய்,
சாரி, கார்ல இல்லைன்னா வண்டியில எது வேணாலும் போகலாம். தூரம் இல்லை, பக்கம்தான். வியூஸே ரொம்ப நல்லா இருக்கும். அங்கங்க நிறுத்தி நம்ம வியூஸ் பார்க்கலாம். எப்படி இருக்கு பாருங்க.
மகேந்திர சிங் நேகி.
ம், இதுதான் கோவில். கொஞ்சம் படி.
எங்க இங்கே வந்திருக்குங்களா? நம்ம இதுதான் ஃபஸ்ட் டைமு.
எல்லாம் வந்திருக்கா எனக்கு தெரியும்.
ஆ ஓ
நீங்கள் வந்தீங்கன்னா தெரியும். குரங்கு என் சாமியெல்லாம் எடுத்தீங்கன்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அதுக்காக தான் இப்போ சொன்னேன்.
ஓ
நீங்கள் நேராக போயிட்டு படி ஏறி அப்படி மேலே வந்துருங்க.
ஆ ஓகே.
நான் இப்படி வந்தேன்.
ஆமாம், இங்கே வந்திருக்கோம்மா, நான் ஞாபகம் இருக்கு.
ம், இது என்ன சாமி?
ஆமாம்,
என்னங்க இடும்பரா? பாருங்க கோயில் உள்ளேயே பாருங்க எவ்வளோ எப்படி இருக்கு பாருங்களேன். ஏன் குரங்கு நிறைய இருக்கும் இங்கே. பன்னெண்டு மணியோட கோவில் நட சாத்திடுவாங்களாம். அதனால் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி வரணும் இங்கே வரதா இருந்தால். ஈவினிங் நாலு மணிக்கு மேலேன்னு நினைக்கிறேன். செம்ம வியூங்க இங்கேருந்து பார்த்தா சூப்பராக இருக்குது. கோயிலுக்கு வந்த மாதிரியும் ஆச்சு, ஒரு வியூ பாயிண்ட்டாக பார்த்த மாதிரியும் ஆச்சு. ஆனால் இங்கே கொஞ்சம் படி ஏறணும்.
பிடிச்சிக்கு பிடிச்சிக்கு.
இங்கே பாருங்க, இது கோவில் உள்ள ஏறி மேலே வந்தால் இங்கே ஆக்சுவலாக ஒரு மண்டபம் இருக்குது, யாகசாலை மண்டபம். எப்படி போகிறதா?
இதில் எடுங்க, இதில் எடுங்க. சாமியெல்லாம் இதெல்லாம் இங்கே வாங்க.
ஆ எவ்வளோ ஒரு அழகான இடம் இல்லை, செம்மையாக இருக்குது.
அங்கே பெரிய பெரிய சாமி இருக்குங்க, அதெல்லாம் எடுத்துங்க. எல்லா சாமியும் எடுத்துக்கங்க. வேணுங்கிறத இது பண்ணி கட் பண்ணிக்கங்க.
இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா நவகிரகமும் அவங்கவுங்க ஒய்ஃபோடு இருக்கிற மாதிரி புதன் ஞானதேவி, குரு குரு தாராதேவி, சனி நீலாதேவி, இந்த மாதிரி எல்லாம் அவங்கவுங்க ஒய்ஃபோடு. பிரசாதம், கொத்தமல்லி சாதம், இந்த மாதிரி நிறைய அந்த கோயிலில் எங்கே பார்த்தாலும் எல்லாம் எழுதி எழுதியிருக்கு. பூஜை முடிஞ்சோடனே இங்கேயே இதுவும் தராங்க, பிரசாதம் கொடுக்குறாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு
அங்கே எடுக்க எடுக்கலாம். தலையில்
மீல் மாதிரியே. இதுதான் அந்த ஷாப்பு. சும்மா சின்ன சின்னதாக ஏதாவது வச்சுருக்காங்க. இந்த நாயன்மார்கள் இதெல்லாம் வரிசையாக பேருக்கு. ஆ இவர் தான் இந்த கந்தாஸ்ரமத்தை வந்து தொடங்கி வச்சவராம்.
சரி போட்டீங்களா? அப்படியே
கோயிலோட வெளியில் பாருங்களேன், இந்த பக்கம் காரு இதெல்லாம் நிறுத்துறதுக்கான நிறைய இடம். மேலே பார்த்தீங்கன்னா இப்படி நல்ல மலை.
இல்லை, முதல்ல இருந்தே இருக்குங்க.
மேலே ஏறி போகலாம் போல இருக்கு, எங்கே போகிறதுன்னு தெரியல. இது ஊரே இருக்கு.
அதெல்லாம் ஊரே இருக்குங்க.
ஓகே ஓகே. நான் முதல்ல காமிச்சேன்ல, அந்த படி ஏற முடியாதவங்க இப்படி இந்த ரோட்ல வந்து இப்படி பின்னாடி பக்கமாகவும் போகலாம், அப்படியும் போகலாம். அவ்வளோ படி ஏற முடியாதுன்னா ஐயோ அங்கே போய் படி ஏறணுமேன்னு யோசிக்காதீங்க. இந்த பக்கமாக வந்து படி ஏறாமையும் போகலாம், அந்த மாதிரியும் வழி இருக்குது. சுற்றி சுற்றி நிறைய கேட் வச்சுருக்காங்க. ஆனால் தேவைப்பட்டால் மட்டும்தான் திறக்கிறாங்க. ஆனால் இந்த பேக் சைடு கேட் வந்து திறந்தா இருக்குது. அது ஏன்னா அது கார்லாம் வந்து அங்கே நின்று அங்கேருந்து இறங்குறவங்களாம் அதுலேருந்து அப்படியே போகிற மாதிரி இருக்கா. மேலே பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்கும் போல், வியூஸ்ன்னு சொல்லிட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஒன்லின்னு போட்டு போட்டிருக்காங்க. ஃபாரஸ்ட் மெடோஸ்ன்னு சொல்லிட்டு தெரியல, அதெல்லாம் நாங்கள் போகலை. நாங்கள் இங்கே ஒன்று இருக்குது, ஆட் இருக்குது பாருங்க. இது ஒரு மண்டபம் மாதிரி இங்கே ஒன்று இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கண்டிப்பாக நீங்களும் பாய்.